மனுஷன் மட்டும் தான் தண்ணி குடிக்கலாம் குதிரை எல்லாம் குடிக்க கூடாது அப்ப குதிரையை குடிக்க கூடாதுன்னா நாய் நீ குடிக்க அது உள்ளே வரக்கூடாது குடிக்க கூடாது குடி யோசிச்சா நான் அப்ப குடிக்கல குதிரையும் நாயும் குடிக்காத போது நான் இங்க குடிக்கல எனக்கு இந்த இடம் வேண்டாம் இந்த இடத்துக்கு என்ன பேரு அப்படிங்கிறான் சொர்க்கம்ங்கிறான் இப்படி ஒரு சொர்க்கமே எனக்கு தேவையில்லை அவன் போட்டு இன்னும் கொஞ்சம் போனேன் இன்னும் ஒரு பத்து மைல் போன உடனே பார்த்தா மறுபடியும் சொர்க்கம்னே போடு போட்டுருக்குது வாசல்ல தண்ணி இருந்தது அந்த காவல்காரன் கேட்டான் தண்ணி குடிக்கலாமா குடிக்கலாம் என் குதிரை குடிக்கலாமா குடிக்கலாம் என் நாய் குடிக்கலாமா குடிக்கலாம் மூணு பேரும் குடிச்சாங்க நாய் குடிச்சது குதிரை குடிச்சது அவங்க குடிச்சது குடி இந்த இடத்தோட பேர் என்னன்னா நிஜமான சொர்க்கம் அப்ப முன்னாடி ஒண்ணு போட்டு இருந்தது கடவுள் ஏற்பாடு பண்ணிருக்காரு அது நரகம் அதுலயும் சொர்க்கமே போடு போட்டிருக்காரு அது எதுக்காக போட்டிருந்தாரு நீ மட்டும் உன் நாயையும் குதிரையையும் விட்டுட்டு அங்க தண்ணி குடிச்சிருந்தா உன்னதுக்கு உள்ள போட்டிருப்பாரு ஏன் தன்னை நம்பி வந்தவர்களுக்கு துரோகம் செய்து விட்டு தான் மட்டும் யார் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்களை கடவுள் சொர்க்கத்தில் அனுமதிப்பதில் எப்படி விடுவேன் வர போட்டிருப்பாரு நீ குடிக்காம இங்க வந்த பாத்தியா அதனால நீ சொர்க்கத்துக்குள்ள வர வாழ்க்கை கூட்டிட்டு போனா எவ்வளவு பெரிய கதை